ஆஹ் இன்றைய தினம் நாலாவது நாள் கந்தசஷ்டி திருவிழாவில் நாலாவது நாள், நாலாவது ஒரு ஆஹ் திருப்புகழ பின்னாடி சுவாமிமலை திருப்புகழ் பார்ப்போம். அதற்கு முன்னாடி சுப்பிரமணிய புஜங்கத்துல பதினேழு ஆஹ் ஸ்லோகங்களை நேத்தி வரையும் பதினேழு ஸ்லோகங்களுடைய பதபதார்த்தத்தை பார்த்தோம். சென்ற மூன்று நாட்களாக சேர்த்து பதிவு பதினேழு. முதல்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் முதல் நாள், அதுக்கப்புறம் ரெண்டாவது நாளும் மூணாவது நாளும் ரூப வர்ணனையை பத்தி இருக்கக்கூடிய நிறைய ஆஹ் விஷயங்களை பார்த்தோம். அந்த உவமை உபமானங்கள்லாம் ரொம்ப அழகா இருந்ததையும் நம்ம கவனிச்சோம். அதோட ஒரு தொட அதோட ஒரு கண்டினியூவேஷனா பதினெட்டாவது ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம் பதினெட்டாவது ஸ்லோகம். நீங்க நிறைய இதுல செக் பண்ணி பார்க்கலாம், இந்த பிக்சர் இருக்கும் ஆஹ் சில த்ரெட்லயும் மேல சில த்ரெட்ல இருக்கலாம். இப்ப டக்குன்னு எனக்கு தெரியல, நேத்து எழுதின திருப்புகழ் த்ரெட்ல நீங்க எடுத்து பாருங்க, கடைசியில இந்த பிக்சர் இருக்கும். ஒரு இடத்துல நான் போட்டிருப்பேன், நேத்துக்கு போட்டிருப்பேன், இன்னைக்கு போடல, ஆஹ் மன்னிக்கவும். ஆனா அந்த பிக்சரை பார்த்தா இந்த ஸ்லோகமானது அப்படியே கண்ணுக்குள்ள வந்து நமக்கு கரெக்டா தெரியும். ஆஹ் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பகவத் பாதர்? இஹாயாஹி வத்சேதி ஹஸ்தான் பிரசாரியா ஸ்வயத்யா தசத் சங்கரே மாதுரங்காத் சமுத்பத்தியதாதம் ஸ்ரயந்தம் குமாரம் ஹராஸ்லிஷ்டகாத்திரம் பஜே பாலமூர்த்தியம். அதாவது நேத்தி வரையும் என்ன பார்த்தோம், இந்த ரூப வர்ணனையில இப்படி அஹ், ஜுவலிக்கின்றார் முருகன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைய புஜங்க ஸ்லோகம் எப்படின்னா, ஒரு ரூப வர்ணனை கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு போகாம பகவத் பாதர் என்ன பண்றார், அதை வச்சு ஒரு ஒரு இமேஜினேஷன், ஒரு சினாரியோ ஒண்ணு கிரியேட் பண்றாரு. இஹாயாஹி வத்சேதி ஹஸ்தான் பிரசாரியா, பரமேஸ்வரன் என்ன பண்றார் அப்படின்னா, சங்கரே சங்கரேன்னு போட்டிருக்கு. அதனால யாருன்னு நீங்க பார்க்கணும்னா ரெண்டாவது லைன்ல இருக்கு, ஹ்வயத்யாதச சங்கரே மாதுரங்க, அதாவது ஆஹ்வயதி ஆதராது சங்கரே சங்கரேன்னு போட்டிருக்கு. அதாவது சங்கரர், சங்கரர்னா இந்த இடத்துல பரமேஸ்வரர். பரமேஸ்வரர் என்ன பண்றார், கையை விரிக்கிறாராம். இப்படி இப்படி விரிச்சு இங்க வா குழந்தாய் அப்படின்னு சொல்றான். இஹ இங்க, ஆயாஹி வா, வத்ச வத்சன்னா குழந்தை, வத்சன்ற வார்த்தை தான் பிராகிருதத்துல பச்சா பச்சாவாயிடுச்சு. வத்ச பச்ச பச்சா பச்சாவாயிடுச்சு ஹிந்தியில. இப்ப கூட பச்சான்னு சொல்றாங்க இல்லையா, அது வத்சல இருந்து வந்தது. வத்ச இதி இப்படி இப்படி சொல்லி என்ன ப- ஹஸ்தான் பிரசாரியா, கைகளை இப்படி விரிக்கிற. ஒருத்தர் கிட்ட வரணும்னா என்ன பண்ணுவோம், எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். இப்படி முன்ன இப்படி கையை இப்படி முன்ன இது பண்ணி முன் பக்கம் எடுத்து வா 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 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி அஹ், பரமேஸ்வரர் என்ன பண்றாரு, இப்படி முன்ன கையை வச்சு வா அப்படின்னு சொல்றாரு. இங்க வா குழந்தாயின்னு சொல்றாரு. சொன்ன உடனே ஆஹ்வயதி அப்படி சொல்றார், ஆதராத்து அன்போடு சொல்றார், பரிவோடு சொல்றார். சொல்லி முடிச்ச உடனே என்ன பண்றார், மாதுரங்காத்து மா மாதுகு மாதுகுனா அம்மா பார்வதியோட மடியில இப்ப முருகன் உட்கார்ந்து இருக்க. அங்க அங்கன்னா லேப் இங்க, அதாவது மடி. சமுத்பத்திய தாத்தம், அதை கேட்ட உடனே முருகப்பெருமான் என்ன பண்றாரு, சமுத்பத்திய அப்படின்னா உடனே குதிக்கிறது. குதிச்சு தாத்தம் தாத்தம் நம்ம தாத்தான்னு சொல்றோம் தமிழ்ல, தாத்தானா அப்பா ஆக்சுவலா. தாத்தம் அது வந்து ஆக்சுவலா தாத்தாவோட ஒரிஜினல் வார்த்தை பாட்டான்னு இருந்திருக்கு, பாட்டா பாட்டி, இப்ப தாத்தா பாட்டி ஆக்கிட்டோம். தாத்தான்ற வார்த்தை சம்ஸ்கிருதத்துல அப்பான்னு மீனிங், அதாவது எல்டர்னு மீனிங். இந்த இடத்துல தாத்தம் அப்படின்னா அப்பா. அது பிற்கால தமிழ்ல வரும்போது தாத்தாவாயிடுச்சு.
தாத்தம், தாத்தம்னா அப்பா கிட்ட, சமுத்பத்திய ரொம்ப ரொம்ப எந்தூசியாசமோட தாத்தம் ஆஹ் அப்பா கிட்ட ஸ்ரயந்தம் குமாரம் போகின்றார் முருகன். அப்படி இப்ப டப்புன்னு ஏறி அப்படி கூப்பிட்ட உடனே அப்படி கை விரிச்சு வா அப்படின்னு சொன்ன உடனே ஏறி குதிச்சு போறாராம். போற அந்த மூர்த்தி ஹராஸ்லிஷ்ட காத்திரம் ஹரஹ, அந்த அந்த மூர்த்தி இப்படி வந்தார்ல, வந்த உடனே சிவன் சிவபெருமான் அதை கட்டி பிடிச்சுக்கிறார். ஹர ஆஸ்லிஷ்ட, ஆஸ்லிஷ்டனா வந்து அணைப்பது, எம்ப்ரேஸ், காத்திரம் அப்படிப்பட்ட அந்த பாலமூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த முருகனை காத்திரம் பஜே பாலமூர்த்தி, அப்படிப்பட்ட முருகனை நான் தியானிக்கின்றேன் என்று இந்த இடத்துல பகவத் பாதர் சொல்றார். நீங்க நேத்தி த்ரெட்ல நீங்க பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல அந்த ஒரு போட்டோ இருக்கும், நீங்க நல்லா பாருங்க. இது இப்படி பார்வதியோட மடியில இப்படி முருகப்பெருமான் உட்கார்ந்து இருப்பார். உட்கார்ந்து இப்படி சிவபெருமான் இப்படி கையை நீட்டுவார். நீட்டின உடனே இங்கேருந்து இப்படி போற மாதிரி இருக்கும் அந்த த்ரெட். எக்ஸாக்டா இந்த ஸ்லோகத்தோடைய அப்படியே வர்ணனை அந்த இது வந்து அந்த த்ரெட்டுக்கு அந்த போட்டோல இருக்கு. ஓகே, ஆஹ் இது இந்த ஸ்லோகத்தை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஆஹ் ஒருத்தர் எனக்கு ஆக்சுவலா எழுதியிருந்தாருங்க ஒரு ஏதோ ஒரு தடவை இந்த போட்டோ நிறைய இதுல த்ரெட்ல நடுவுல எங்கேயாவது தேவைப்படும் போது ஆட் பண்ணுவேன். எழுதியிருந்தாரு. என்ன எழுதியிருந்தாருன்னா, அவருக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லையா, குழந்தை இல்லாம அவர் வந்து ரொம்ப இது ரொம்ப நாள் இருந்து ஒரு இதுக்கப்புறம் என்ன சொன்னார், சுப்பிரமணிய புஜங்கம் சொல்ல ஆரம்பிச்சு, அதுவும் இந்த ஸ்லோகம் வந்து அடிக்கடி சொல்லி சொல்லி கடைசியில ஒரு குழந்தை பிறந்தது, இது சத்தியம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஸோ இதை பத்தி வேற ஒரு இடத்துல கூட வேற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த ஸ்லோகம் சொன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அப்படியானது இந்த ஸ்லோகம். இஹாயாஹி வத்சேதி ஹஸ்தான் பிரசாரா ஹொயத்யா சங்கரே மாதுரங்காத்து ஹொயத்யா தச சங்கரே மாதுரங்காத்து ஹொயத்யாதர சங்கரே மாதுரங்காத்து ஆஹ் என்னாச்சுங்க, ஹொயத்யா ஹொயத்யாதரா சங்கரே மாதுரங்காது. இங்க ஒரு இடத்துல மிஸ்டேக் இருக்கு இதுல ஸ்லோகத்துல. ஹொயத்யாதரா சங்கரே மாதுரங்காது சமுத்பத்திய தாத்தம் ஸ்ரயந்தம் குமாரம் ஹராஸ்லிஷ்ட காத்திரம் பஜே பாலமூர்த்தி. அடுத்த ஸ்லோகம் குமாரேஷ சூனோ பதினெட்டு பதி பத்தொன்பதாவது ஸ்லோகம். குமாரேஷ சூனோ குஹஸ்கந்த சேனாபதேஷ பானேர் மயூராதிரூட புளிந்தாத்மஜாகாந்த பக்தார்த்திஹாரிம் ஹாரின் பிரபோ தாரகாரே சதா ரக்ஷமாம் துவம் தாரகாரே சதா ரக்ஷமாம் துவம், என்னை எப்பொழுதும் நீ காப்பாற்ற வேண்டும், சதா எப்பொழுதும், ரக்ஷமாம் என்னை காப்பாத்த நீ வேண்டும், துவம் யார் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த இடத்துல நிறைய பேர் வரிசையா அடுக்கிட்டு போயிட்டார். இப்ப என்ன பண்றாரு, இப்ப இருக்கிறதெல்லாம் இதுக்கப்புறம் வர எல்லா ஸ்லோகமும் பிரார்த்தனை இருக்கக்கூடிய ஸ்லோகம். இஹாயாகில இருந்து ஆரம்பிச்சு அதுல எல்லாம் பிரார்த்தனை இருக்கக்கூடிய ஸ்லோகம். ஆஹ் முதல்ல என்ன சொல்லுமோ, எப்பவுமே அருணகிரிநாதர் ஒரு இடத்துல சொல்லுவார், உன் நாமங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். குஹன் குமரன் முருகன் என்று பணிந்து அப்படின்னு சொல்லி நம்ம அனு அனுப அனுபூதியில வரும். அது மாதிரி இந்த ஸ்லோகத்திலையும் ஃபுல்லா நாமங்கள், அதாவது பல நேம்ஸ் வரிசையா வரும். ஃபர்ஸ்ட் குமாரேஷ சு குமாரஹ முதல் பேர் குமாரன் தெரியும். குமாரன்னா மா குமாரன்னா சின்ன பையன், அது ஒண்ணு. நமக்கு வேதத்துல அந்த அக்னி பிறந்த கதையிலையும் குமாரன் அவருக்கு பெயர் உண்டு அப்படின்னு வரும். ஒண்ணு. ரெண்டாவது அழகான மீனிங் என்ன, மாறன்னா மன்மதன், மன்மதத்தை மன்மதனையே ஜெயிக்கக்கூடிய அழகு இருக்கான் இவருக்கு, அதனால குமாரன் பேர் இவருக்கு. ஈஷசூனக, ஈஷசூனகனா சிவபெருமானுடைய குழந்தை. ஈஷக ஈசன்னா பரமேஸ்வரன், சூனக சூனகனா சூனுனா குழந்தை. குஹ குஹ நமக்கு தெரிஞ்ச ரொம்ப தெரிஞ்ச வார்த்தை. ஸ்கந்த சேனாபதி, அதாவது சே தேவர்களுக்கு தேவசேனைக்கு ரெண்டு மாதிரி எடுத்துக்கலாம். இந்த இந்த இடத்துல வந்து தேவசேனாபதினு எழுதல, சேனாபதி அப்படி தேவர்களுடைய சேனைக்கு அதிபதியாக இருப்பவன். சக்தி பானே, சக்தி சக்தி ஆயுதத்தை கையில் வைத்திருப்பவன் சக்தி பானே. மயூராதிரூட மயூரன் மயூரம் மீது அதாவது மயில் மீது அஹ் அமர்ந்திருப்பவன். புலிந்தாத்மஜா காந்த, புலிந்த ஆத்மஜா காந்த இப்படி பிரிச்சுக்கணும். புலிந்தனா அஹ் ஆஹ் காட் வே வேடுவ குலம். புலிந்த ஆத்மஜ வேடுவனுக்கு ஆத்மஜ வேடுவனுக்கு பிறந்தவள், ஆத்மஜா போட்டிருக்கு, ப்ளூ இது ஃபெமினின், பிறந்தவள் டாட்டர். அவனுடைய காந்த லவ்வர் அதாவது ஹஸ்பண்ட் எடுத்துக்கலாம், கணவன். புலிந்த ஆத்மஜா காந்த, புலிந்த ஆத்மஜா காந்த இது ஒரு வார்த்தை. பக்த ஆர்த்தி ஹாரின், பக்தர்களுடைய ஆர்த்தி, ஆர்த்தின்னு பேர் வைக்கிறோம் இப்ப, ஆர்த்தின்னு ஆக்சுவலா கஷ்டம்னு மீனிங். பக்தர்களுடைய கஷ்டத்தை போக்குபவன், இது ஒண்ணாச்சு. பிரபோ, பிரபோ அப்படின்னு சொல்றது, பிரபோனா யார் யார் கொடுப்பார்களோ நமக்கு அவருக்கு பிரபோன்னு பேரு. பிரபோ தாரகாரே தாரகாசுரனை அழித்தவன். தாரக தாரகாசுரனுக்கு அரே, அரேனா அரினா வந்து ஆஹ் சத்ரு, தாரகாசுரனுக்கு சத்ரு. சதா ரக்ஷமாம் துவாம், என்னை எப்பொழுதும் நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஆஹ் ஒரு பலவிதமான ஒரு என்ன சொல்றது ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் முருகனை வந்து இந்த இடத்துல சொல்றாரு. ஆக்சுவலா குமாரன் சின்ன பையன், ஈஷசூனோ யாரோட ரிலேஷன் சொல்றாரு. குஹன் நம்ம நெஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய மெடிடேட்டிங் பார்ட்டா இருக்கக்கூடியவர் குஹன். அதனால ஸ்கந்த நம்ம வந்து எனிமீஸ் கிட்ட ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியவர், சேனாபதி தேவர்களுக்கு அதிபதி, மயூராதிரூட எப்படி வருவார், வேகமா வருவார், அதுக்கு மயூராதிரூட. புலிந்தாத்மஜா காந்த அனுராகத்தை காமிக்க காமிப்பதற்காக வள்ளியின் கணவன். ஓகே, பக்தரார்த்தி பக்தார்த்தி ஹாரின், நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்கு போக்குவதற்காக பக்தார்த்தி ஹாரின். பிரபோ அவர்கிட்ட எல்லாருக்கும் நமக்கு கொடுக்க போறார், அதனால பிரபோ. தாரகாரே யார் அழிச்சார் அப்படின்னா தாரக தாரகாசுரனை அழிச்சார். இல்ல எல்லா ஆஸ்பெக்டும் முருகனுடைய எல்லா ஆஸ்பெக்டையும் கவர் பண்ற மாதிரி இந்த ஸ்லோகம் இருக்கு. அதனால இந்த ஸ்லோகம் வந்து ஒரு நாமம் இருக்கக்கூடிய ஸ்லோகம். இது ஒண்ணுதான், இந்த நாமம் நிறைய இருக்கக்கூடிய ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். முந்தின ஸ்லோகம் இஹாயாஹி வத்சே, அடுத்த ஸ்லோகம் குமாரேஷ சூனோ, மூணு அதுக்கு அடுத்த ஸ்லோகம் பிரசாந்தேந்திரியே. இங்க இருந்து பார்த்தா திருப்புகழோடு அப்படியே ஒட்டி வர மாதிரி இருக்கிற எல்லா ஸ்லோகமும் வரும். பிரசாந்தேந்திரியே நஷ்ட சங்கிய விசேஷ்டையில இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாலு அஞ்சு ஸ்லோகம் நமக்கு ரொம்ப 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 பிராபல்யமா நமக்கு ரொம்ப பரிச்சயமான விஷயங்கள் எல்லாம் இப்ப வந்து நம்ம பகவத் பாதர் சொல்ல போறார்.
இந்த கடைசி காலம் பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் வரும் ரெண்டு. அதுக்கப்புறம் மனசுல இருக்க கஷ்டங்கள்லாம் போக்கணும்னு சொல்லி ஒண்ணு வரும், வியாதியை போக்கணும்னு வரும். அதாவது ஆதி வியாதி, ஆதினா மனசுல இருக்கக்கூடிய கஷ்டம், மென்டல் டிசீஸ்க்கு ஆதின்னு பேரு. ஆதி இல்ல மூணாவதுதா இல்ல ஆதி. ஆதினா மனசுல இருக்கக்கூடிய கிளேசங்கள், மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஆதின்னு பேரு. இருபத்தி நாலாவது ஸ்லோகத்துல ஆதியை போக்குவதாக இருக்கக்கூடிய நிறைய வேண்டுதல் வரும். இருபத்தி அஞ்சாவது ஸ்லோகத்துல வியாதி, நமக்கு இருக்கக்கூடிய டிசீசஸ் எல்லாம் போக்குவதற்காக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வரும். இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரையும் இந்த மாதிரி நிறைய ஒரு மூணு ஸ்லோகத்துல வந்து அஹ் யமதூதர்கள் பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன், நான் கடைசி காலத்துல நான் இப்பவே சொல்லி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்வதும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இப்படி இருக்கும். முதல்ல பார்க்கலாம். பிரசாந்தேந்திரியே நஷ்ட சஞ்ஞே விசேஷ்டே கபோதாரி வக்திரே பயோ கம்பி காத்திரே பிரயோன் பிரயாணோன் முகே மையநாதே ததானி ரிதம் மே தயாலோ பவாக்ரே குஹத்வம். குஹா பிரசாந்தேந்திரியே நஷ்ட சஞ்ஞே விசேஷ்டே, என்னாகும் அப்படின்னா கடைசியில பிரசாந்த அப்படின்னா அடங்கி போறது. பிரசாந்த சாந்த இருந்து வந்தது பிரசாந்த, அதாவது அடங்கி போய் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுமா. இந்திரியங்கள் எது இந்திரியங்கள், நம்மளுடைய பஞ்சேந்திரியங்கள் எல்லாம் அடங்கி போய் ஒண்ணும் இல்லாம ஆகிடும். நஷ்ட சஞ்ஞே, சஞ்ஞை சஞ்ஞைனா வந்து சித்தம், சித்தம் போயிடும், ஒன்னும் ஞாபகம் இருக்காது. விசேஷ்டே எந்த விதமான கை அசைவும் இருக்காது. கபோ கப உத்தாரி வக்திரே, வாயிலிருந்து கபமானது வெளில வரும், வெளியில வரும். ஓகே, பிளம்னா உள்ள இருக்கிற மியூக்கஸ் எல்லாம் வெளியில வரும், அப்படியே கபமானது வெளில வரும். பய உத்கம்பி காத்ரே, காத்திரம்னா உடம்பு, காத்திரம்னா உடம்பு. பய பயத்தினால உத்கம்பி கம்பி கம்பதா கம்பிதானா வந்து அசைவது, அதாவது நடுங்குமா, உடம்பானது நடுங்கும். எதுல கடைசி காலத்துல அந்த பயம் ஒண்ணு வருமா, போக போறோமே, ஐயோ போக போறோமே, போயிட்டோம் போச்சு அப்படின்ற போது அந்த டயத்துல உடம்பானது நடுங்குமா, வாயிலிருந்து எச்சை உமிழுமா, ஆஹ் கை கால்லாம் அசையாதான், இந்திரியங்கள் எல்லாம் செயல் இழந்து போயிடுமா, மெமரி சுத்தமா மறந்து போயிட்டே இருக்குமா. பிரயாணோன் முக்கிய மையநாதே ததானி, பிரயாணஹ பிரயாணம் பண்ண நானு எங்க உன்முகே, தனியா ஒரு இடத்துல பிரயாணம் பண்ண போறேன், யாருமே வரப்போறது இல்லை, அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு பிரயாணோ உன்முகே. ஆஹ் மையநாதே ததானி, மை எனக்கு, நான் ஆர்ஃபனா அனாதை அனாதையா போக போறேன் அந்த டயத்துல. திருதம் மே தயாலோ பவாகிரே குஹத்வம், வேகமா மே என்கிட்ட தயாலோ தயையோடு பவ முன்ன வந்து நில்லு குஹா என்று அருண பகவத் பாதர் இந்த இடத்துல வேண்டிக் கொள்கின்றார். ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். ஆஹ் சம்ஸ்கிருதத்துல அந்த ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பா ஒரு தடவை நீங்க படிச்சு பார்க்கணும். இருபதுல இருந்து பதினெட்டுல இருந்து இஹாயாகி வச்சையில இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரையும் இருக்கிறது அப்படியே அந்த உவமைகள் எல்லாம் அவ்வளவு அழகா இருக்கும் இந்த இடத்துல. பிரசாந்தேந்திரியே, அதாவது என்னுடைய இதுவானது போக போகுது, சித்தானது போக போகுது, இந்திரியங்கள் எல்லாம் செயலிழக்க போகின்றது. அந்த டயத்துல நான் கடைசி பிரயாணம் ஒண்ணு பண்ண போறேன், அந்த பிரயாணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றேன் அனாதையாக. நீ வந்து அந்த டயத்துல எனக்கு கடைசியில திருதம்மே பவா தயாலோ, அங்க வந்து கட நான் போறதுக்கு முன்னாடி என்னை வந்து காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பகவத் பாதர் கூறுகின்றார்.
நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம். அருணகிரிநாதருடைய திருப்புகழ் கேட்டா ஒரு பல இடத்துல சொல்றோம். முனை அழிந்தது, மெட்டி மேட்டி குலைந்தது, வயறு சென்றது, வாய்ப்பல் உதிர்ந்தது, முதுகு வெஞ்சலை காட்டி வளைந்தது, பிரபயான முகம் இழிந்தது, நோக்கம் இருண்டது, இருமல் வந்தது, தூக்கம் ஒழிந்தது, மொழி தளர்ந்தது, நாக்கு விழுந்தது, அறிவே போய் நினைவு அயர்ந்தது, நீட்டல் முடங்கலும் அவசமும் பல ஏக்கமும் முந்தின, நெறி மறந்தது, மூப்பு முதிர்ந்தது, பல நோயும் நிலுவை கொண்டது, பாய்க்கிடை கண்டது, சலமலங்களில் நாற்றம் எழுந்தது, நிமிஷம் இங்கினி ஆச்சது என் முன்பு இனி அருள்வாயே என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல சொல்றார். அதே விஷயம்தான் இங்கேயும் இருக்கு. இந்த கடைசி காலம் எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்றார். அடுத்தது இருபத்தி ஓராவது ஸ்லோகம், கிருதாந்த தூதேஷு சண்டேஷு கோபா. இதுவும் இந்த இடத்துல கடைசியில இப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி எல்லாம் செயல் இழந்து விடுவார் விடுவேன் அப்படின்னு சொல்வது இருபதாவது ஸ்லோகம். இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார், யமதூதர்கள்லாம் வந்துட்டாங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கிரிப்ஷன். கிருதாந்தஸ்ய தூதேஷு சண்டேஷு கோபா தஹ சிந்தி விந்தீதி மாந்தர்ஜயத்சு மயூரம் சமாருஹ்ய மா பைரிதத்வம் புரசக்தி பாணிர் மமாயாஹி சீக்கிரம். கிருதாந்த தூதேஷு சண்டேஷு கோபாத். கிருதாந்தஸ்ய கிருத அந்த கிருத கிருத்தம்னா செயல், அந்தனா முடிப்பவன், செயலை முடிப்பவன் யாரு? நம்மளுடைய செயல் எல்லாம் ஆட்டத்தெல்லாம் முடிப்பவன் யமன். கிருதாந்தக அப்படின்னா யமன் அர்த்தம். கிருதாந்தஸ்ய தூ கிருதாந்தஸ்ய யமனின் தூதேஷு அவர்களுடைய தூதன் தூதர்கள் எல்லாம் சண்டேஷு கோபமோட பராக்கிரமத்தோட, சண்டை சண்டனா பராக்கிரமத்தோட, கோபாத்து ரொம்ப கோபத்தோட வருவாங்களாம். வந்து என்ன சொல்ல போறாங்க, தஹ அவனை எரி சொல்லி சொல்லுவாங்களாம். குத்து சிந்தி சிந்தினா அவனை வெட்டு குத்து ஒட அப்படின்னு சொல்லி நம்ம என் மேல அப்படியே வந்து பராக்கிரமத்தோட அப்படி கத்திட்டே வராங்களாம். கடைசி காலத்துல எப்படின்னா இந்த தூதர்கள் எல்லாம் இப்படி ரொம்ப பராக்கிரமத்தோட ஒரு வீரத்தோட மே ஒரு கோபத்தோட வந்து இந்த மாதிரி என்னை அணுகுகிறார்கள். வெறும் அணுகிறது மட்டும் இல்லையா, இப்படி தர்ஜயத்சு இப்படி கூச்சல் எழுப்பிக்கிட்டே வராங்களா அப்படின்னா முன்ன சொல்லிட்டாரு எப்படி இருக்கும் கடைசியில, என்ன பயம் ஏற்கனவே வந்தாச்சு. பயத்தை தாண்டி இந்த மாதிரி யமதூதர்கள்லாம் பாக்குறதுக்கும் ஒன்றும் நல்லா இருக்க மாட்டாங்க, பாக்குறதுக்கு பயங்கரமா இருப்பாங்க. அந்த பயங்கரமான ஒரு மூர்த்தத்தோட இவங்க எல்லாம் வந்து பக்கத்துல வந்து இந்த மாதிரி தஹ சிந்தீதி பிந்தீதி உனக்கு கொல்லு வெட்டு அப்படின்னு சொல்லி வருவார்களாம். அப்படி வரப்போது மயூரம் சமாருஹ்ய மாபைரி தத்துவம், மயூரம் மயில் மீது சமாருஹ்ய நல்லா உட்கார்ந்து அழகா உட்கார்ந்து, மா பைரி தத்துவம் நீ அஞ்சாதே, மா பைஹி பைஹினா பயம், பயமா பயப்படாதே அஞ்சாதே என்று சொல்லி புறசக்தி பாணின் மமாயாகிரம் என் முன்னால் வந்து தோன்ற வேண்டும். புரக என் முன்னால், சக்தி பாணி கையில் வேலோடு சீக்கிரம் அந்த டயத்துல வந்து சேரணும் என்று இந்த இடத்துல பகவத் பாதர் சொல்றார். ரொம்ப டிஸ்கிரிப்டிவா இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் இது. ஆஹ் அந்த நாம சொல்லுவோம் இல்லையா அஞ்சாதே அப்படின்னு சொல்லி நாம் இருக்க பயமேன்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் சொல்லும் இந்த இந்த இடத்துல மா பைரிதி துவம் மா பைரிதி மா பைஹி பைஹி இதி பயப்படாதேன்னு சொல்வ சொல்வதான இந்த ஸ்லோகம் இந்த ஃப்ரேஸும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். என்னவோ நிறைய முருகனுடைய விஷயங்கள் சொல்லணும்னா அந்த அஞ்சாதே அஞ்சேல் பயப்படாதே யாம் இருக்க பயமேன் இதெல்லாம் திரும்பி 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 வரக்கூடிய ஒரு சொற்றாடு. அடுத்தது இதே விஷயத்த நம்ம அருணகிரிநாதர் ஒண்ணு டச் பண்ணிடலாம். தமர குரங்களும் காரிரு பிழம்பும் மெழுகிய அங்கமும் பார்வையில் கொழுந்து தழல் உமிழ் கண்களும் காலமொத்து கொம்பு முலகத கடமாமேல். அந்த அந்த எருமையானது எப்படி இருக்குன்னு இங்க சொல்றாரு. எருமை வந்து அப்படி பார்த்தா அப்படியே தக தகன்னு இருக்கான், வேக்ஸ் மாதிரி அப்படியே மெழுகு மாதிரி அவ்வளோ கருப்பு, இவ்வளோ கருப்பு தருவாங்க உலகத்திலேயே பார்க்க முடியாதான், அவ்வளோ கருப்பு சேர்த்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கான். அந்த கொம்பு பார்த்தா அப்படி வளைஞ்சு அவ்வளவு பெருசு இருக்கான், கண்ணுல இருந்து அப்படியே ஜுவால மாதிரி இருக்கான் அந்த காளைக்கு. அந்த மாதிரி ஒரு கடமா, அந்த கடமானா ஆஹ் கடம்னா எருமை, எருமை மீது தனி வரும் அந்த கண். அவன் என்ன பண்றான், பாசம் விட்டு எறிந்து ஒரு பாசத்தை தூக்கி அப்படி போடுறான். போட்டு அடவரும் என்று சிந்தா குலம் திருந்து தமரழும் மைந்தரும் சோகமுற்று இறங்க, என்னுடைய பசங்களும் என்னுடைய மனைவியும் எல்லாரும் சோகத்தோட வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. மரண பக்குவமானால் மரணமானும் வரப்போகுது அந்த மாதிரி. கமல முகங்களும் கோமல திலங்கும் நகையும் நெடுங்கனும் காதி காதினிற்றுலங்கு கனக குதம்பையும் தோடும் வஜ்ர அங்கதமும் சுடர்வேலும். இப்படிப்பட்ட டிஸ்கிரிப்ஷனோட கமல முகத்தோட கோமல ஆஹ் பார்வையோட நகையோட நீ காதில் இருக்க குண்டலத்தோட கடிதுல கெங்கனும் தாடியிட்டு வந்த மயிலும் இலங்க காரப்பொச்சதங்கை ஆஹ் அங்கல காரப்பொச்சதங்கை கழலொலி தண்டையும் காலு முக்க வந்து வரமெனர் கருள் கூரை. எனக்கு இப்படி எல்லாம் மயில் மீது வந்து கையில் வேலோட எனக்கு அப்போ வந்து அருள் கூற வேண்டும் என்று அருணகிரிநாதர் சொல்றார். இதே விஷயம்தான் இதுல. இதுவானது இருபத்தி ஓராவது ஸ்லோகம். இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகமும் இது கொஞ்சம் வித்தியாசமா இதுல ஒரு ஓமையோட சேர்த்து சொல்லுவார். பிரணம்யாச கிருத்பாதயோஸ்தே பதித்வா பிரசாத்ய பிரபோ பிரார்த்தயேனேகவாரம் ந வக்தும் க்ஷமோஹம் ததானிம் கிருபாப்தே ந காரியாந்த காலே மனாகுப்யுபேக்ஷா. என்ன சொல்ற? பிரணம்யா பிரணம் பிரணம்ய பிரணம்ய நான் உன்னை வணங்குகிறேன் வணங்குகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்ற? அசகிருத்து அடிக்கடி வழங்க வணங்குகின்றேன், பல தடவை வணங்கிவிட்டேன். பாதயோகோ உன்னுடைய பாதத்தில் பதித்வா கிடந்திருக்கின்றேன். பிரசாத்திய பிரபோ பிரார்த்தையனேகவாரம் உன்னை ஆஹ் பல தடவை உன் காலில் விழுந்தாச்சு, இப்ப நான் உன்கிட்ட பிரார்த்தனையும் பண்றேன். பிரசாத்திய உன்னை இப்படியெல்லாம் வணங்கி உன்னை திருப்திப்படுத்தினதுக்கு அப்புறம் பிரபோ பிரார்த்தையனேக வாரம் நான் இப்போ பல முறை உனக்கு பிரார்த்தனையும் செய்கின்றேன், அநேக வாரம் பல முறை பிரார்த்திக்கின்றேன். ந வக்தும் க்ஷமோகம் ததானீம் கிருபாப்தே, அதாவது அந்த டயத்துல என்னால பேச முடியாம போக போகுது ஒரு காலத்துல, அப்போதைக்கு என்னால பேச முடியாது. ந வக்தும் அப்ப பேச முடியாது, க்ஷமா ந வக்தும் க்ஷமஹ என்னால் அப்ப பேச முடியாது. ததானீம் அந்த காலத்துல அந்த டயத்துல கிருபாப்தே ஆஹ் கருணாசாகரனே ந காரியாந்த காலே மனாங்க மனாகப்யுபேக்ஷா. உபேக்ஷா உபேக்ஷானா இன்டிஃபரன்ஸ், பார்த்தும் பார்க்காம இருக்கிறதுக்கு பேரு உபேக்ஷான்னு பேரு. நான் இப்ப அந்த காலத்துல அந்த டயத்துல பேச முடியாது இல்லையா, அந்த டயத்துல பேச மாட்டேன் பார், பேச மாட்டேங்கிறான் பார், என்கிட்ட ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறான் பார் அப்படி பார்த்து ந காரியாந்த காலே என் மேல ஒரு ஒரு இன்டிஃபரன்ஸ் காமிச்சிடாத அந்த டயத்துல. ந காரியாந்த காலே அந்த கடைசி காலத்துல கொஞ்சம் கொஞ்சம் அந்த இன்டிஃபரன்ஸ் காமிச்சு என்ன தவிக்க விட்டுடாத. இப்ப நான் அப்ப சொல்லலன்னு சொல்லி தவிக்க விட்டுடாத, நான் அதுக்கு பதிலா இப்பவே உனக்கு இவ்வளவு தடவை ப்ரேயர் பண்ணிடுறேன், இப்பவே நான் வந்து உனக்காக வந்து ஆஹ் பல தடவை உன் காலில் விழுந்தாச்சு, இவ்வளவு தடவை நான் ப்ரேயரும் பண்ணிட்டு அன்னைக்கு எனக்கு சொல்லணும்னு சொல்லலன்னு என்ன திட்டாத, சொல்லலன்னு சொல்லி வராம இருந்துடாத, இன்டிஃபரன்ஸ் காமிச்சிடாத, அதான் இப்பவே சொல்லிட்டேன்.
அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது நமக்கு பார்த்த உடனே டக்குன்னு ஞாபகம் வருது திவ்ய பிரபந்தத்துல இருக்கக்கூடிய அந்த லைன் தான். அதை கண்டிப்பா சொல்லியே ஆகணும். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விட சோர்விடத்து துணை ஆவர் என்றே ஒப்பிலன் ஆகிலும் நின் அடைந்தேன் ஆணைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. அன்னைக்கு பதிலா நான் இன்னைக்கே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆழ்வார். அதே விஷயம் தான் இந்த இடத்துல சொல்றார். அன்னைக்கு நான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்காத, நான் சொல்ல மாட்டேன், மறந்து போயிடுவேன், அதனால நான் இன்னைக்கே நான் சொல்லி முடிச்சுட்டேன், அதனால நான் அன்னைக்கு சொல்லலைன்னு சொல்லி இன்டிஃபரன்ஸ் காமிக்காத, மறந்து போயிடாத என்ன அப்படின்னு சொல்வதானது இந்த ஸ்லோகம் இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகம். இருபத்தி மூணாவது ஸ்லோகம் சஹசிராண்ட போக்தா துவயாசூரநாம ஹதஸ்தாரக சிம்ம வக்திரஸ்ச தைத்யஹ மமாந்தர் ஹிருதிஸ்தம் மனக்லேஷமேகம் நஹம்சி பிரபோ கிம் கரோமி குவயாமி. ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறார் இந்த இடத்துல. இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது ஸ்லோகம் இது ரெண்டும் வந்து மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்வதானது ஆதிகளை போக்க வேண்டும். சஹசிராண்ட போக்தா துவயாசூரநாம, சஹசிரனா ஆயிரம், ஆயிரம் அண்டங்களுக்கு, அதாவது பிரம்மாண்டங்களுக்கு என்ஜாய் பண்ணா போக்தா, போக்தர், போக்தனா புக்தினா அனுபவிப்பது, போக்தா அனுபவித்தவன், அனுபவித்தவன் யார்? சூரன், அதாவது சூரபத்மன். இந்த இடத்துல தான் ஆதிசங்கரர் சூரபத்மனுடைய பெயரை வைக்கிறார், சூரநாம. மற்ற இடத்துல எல்லா இடத்துலயும் தாரகாசுரன் தான் சொல்லுவார். அருணகிரிநாதர் எல்லா இடத்துலயும் சூரனோட பெயர் சொல்லுவார். ஒரே ஒரு பாட்டுல மட்டும்தான் தாரகாசுரன் சரிந்துன்னு சொல்லுவார். இதுல ஸ்கந்த ஸ்காந்த புராணத்துல வடக்குலயும் தெற்குலயும் இது ஒரு சின்ன வித்தியாசம் உண்டு. அந்த அசுரனுடைய பேரு சூரபத்மன் வச்சு நம்ம கதை சொல்லுவோம், நார்த் இந்தியாவில தாரகாசுரன் வச்சு இந்த கதை சொல்லுவாங்க. என்னவா இருந்தாலும் ரெண்டு பேரும் ராட்சசர்கள் தான். ஸோ அதனால இந்த இடத்துல சூரநாமன் போட்டிருக்காரு. அதாவது சூரபத்மனுடைய பேர் இந்த இடத்துல வருது, ஒரே ஒரு இடம் வரும். சஹசிராண்ட போக்தா துவயா சூரநாம, இப்படி அனுபவிச்சான் யாரு? ஆயிரம் பிரம்மாண்டங்களை அனுபவித்தான் சூரன். அந்த சூரனை நீ ஹதஸ்தாரக அவனை கொன்றாய், ஹதஹ கொன்றாய். அவனை மட்டும் கொல்லல, தாரக தாரகாசுரனை, சிம்மவக்திர சிம்மமுகனை, சிம்மவக்திரஷ்ட தைத்தியக மற்றும் பல தைத்தியர்களை, மமாந்திர் ஹிருதிஸ்தம் மனக்லேஷமேகம் இவங்க எல்லாரையும் கொண்டுட்டு நீ. ஆனால் மமான் மம அந்தக எனக்கு உள்ளே, ஹிருதி என்னுடைய ஹிருதயத்தில், ஹிருதிஸ்தம் மனஹ ஒரு கிளேசமானது ஒண்ணு உள்ள ஒன்னே ஒண்ணு இருக்கு, ஒரு கிளேசம் ஒண்ணு இருக்கு. அந்த கிளேசத்தை நீ கொள்ளலைன்னா, நாஹம்சி நீ கொள்ளலைன்னா இது எல்லாரையும் கொண்டுட்டியே, இது ஒரு பெரிய, இதெல்லாம் கொள்றது ஒன்ன கொள்ற உனக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்வதாக இந்த இடம். இந்த மாதிரி என் மனசுக்குள்ள ஒரு கிளேசமானது இருக்கு. நஹம்சி நீ கொள்ளலைன்னா பிரபு கிம் கரோமி குவயாமி, நான் என்ன பண்ணுவேன், யார்கிட்ட போவேன்? கிம் கரோமி என்ன நான் என்ன பண்ணுவேன், அது அப்படியே அந்த டிரான்ஸ்லேஷன் கிம் கரோமி குவயாமி, எந்த இடத்துக்கு நான் போவேன், வேற யாரை அணுகுவேன், நீ இல்லைன்னா நான் யாரை அணுகுவேன், நீ இந்த கிளேசத்தை எடுக்கலைன்னா வேற யார் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன் உன்னை நீ கிளேசத்தை எடுப்ப அப்படின்றதுக்கு முன்ன ஒரு சொல்லிட்டார், இவங்க எல்லாரையும் கொண்டுட்ட, இவங்களை விட பெரிய விஷயம் ஒண்ணும் இல்ல கிளேசத்தை எடுக்கிறது, ஆனா நீ இன்னும் எடுக்காம இருக்க ஏன் அப்படின்றது இந்த கேள்வி.
அகம் சர்வதா துக்க பாரா வசன்னோ பவான் தீன பந்துஸ்வதன்யம் நயாச்சே பகவத்பக்திரோதம் சதா கிளுப்தபாதம் மமாதிம் ரிதம் நாசயோ மாசுதத்துவம். அகம் சர்வதா நான் எப்பொழுதும், சர்வதா எப்பொழுதும், துக்க பாரக துக்கமானது அப்படியே வெய் பண்ணுது, பாரமா இருக்கு துக்கம் உள்ள, பாராவசன்னோ அவசன்னக அதனால என்ன ஆகுது, கீழே போயிட்டேன். அவசன்னக பவான் தீனபந்து, பவானு பவான்னா ரெஸ்பெக்டா ஒருத்தரை அனுபவிக்கும் போது ஒருத்தரை சொல்லும் போது பவானுன்னு சொல்லுவோம். பவானு தீனபந்து அதாவது ஏழைகளின் தீன தீனர்களுக்கு ஒண்ணும் இல்லாதவங்களுக்கு, நிறைய விஷயத்துல ஒண்ணும் இல்லாதவங்கன்னா சப்போர்ட் வந்து மாரல் பிசிக்கல் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். தீனபந்து அவர்களுக்கெல்லாம் ரிலேட்டிவ் பந்துவாக விளங்கக்கூடியவன், காப்பாற்றக்கூடிய காப்பாற்றுபவன். துவத்து அந்நியம் ந யாச்சே, உன்னை விட்டா நான் யார்கிட்டயும் போய் கேட்கல, உன்னை மட்டும் தான் நான் கேட்கிறேன், வேற யாரையும் கேட்கல. துவத்து அந்நியம் தான் யாச்சே, நான் யார்கிட்டயும் போகலையே, நீ அப்படி கூட சொல்லலாம், நீ இன்னார போய் கேட்டேன் இன்னார போய் கேட்டேன், அது இல்ல உன்னை மட்டும் தான் கேட்டேன். நான் யாச்சே பகவத்பத்திரோதம் சதா கிளுப்தவாதம், ஆஹ் என்ன உன் உன் மேல பக்தி செலுத்துவதற்கு பக்தி ரோதம், பக்திக்கு ரோதமாக அதாவது தடையாக இருப்பது இந்த கிளிப்தம், எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கிளேசம். நான் இப்ப கஷ்டப்படுறேன் இல்லையா, இதுதான் நான் கஷ்டப்படுறதுனாலதான் உன்னை வந்து நான் ஒழுங்கா பூஜிக்க முடியாம இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லிட்டார். உன் மேல பக்தி செலுத்த முடியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா என்னுடைய கஷ்டங்கள், நான் கஷ்டப்படுறேன், என்னால உன்னை கவனிக்க முடியல. ஓகே, மமாதீம் திருதம், அதனால நீ என்ன பண்ணணும், மமாதீம் திருதம் என்னுடைய ஆதி, ஆதினா என்னுடைய மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் எல்லாம் ஆதிம் திருதம் இப்பவே வந்து நாசம் பண்ணி ஆகணும். சுத உமா சுதத்துவம், உமாவுடைய பையனே நீ இப்பவே இந்த இதெல்லாம் நாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பகவத்பாதர் சொல்றாரு. என்ன ரொம்ப அழகான ஒரு இது, ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இந்த ஸ்லோகங்கள் எல்லாம். ஒரு முன்னாடி பாகத்துல வந்து ஒரு இது சொல்லிடுவார் ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, கடைசியில வந்து அது அப்படியே திருப்பி போட்டு நீ தான் நீ ஒண்ணும் பண்ணாம உட்கார்ந்து இருக்க, நீ இன்னும் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின். ரொம்ப அழகான ஒரு நயத்தோட இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு. மனக்கவலை ஏதுமின்றி நமக்கு ஒரு பாட்டு தெரியும், இதே விஷயம் சொல்றார். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து பகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே இல்ல, கடைசியில சொல்றார் உனையே வணங்க வர வேண்டும். மனக்கவலையெல்லாம் என்னல இருந்து எடுக்கணும். ஏன் எடுக்கணும் அப்படின்னா அப்பதான் உன்னை வந்து வணங்க முடியும். இது எப்படின்னா சர்க்குலரா போட்டுருவார் அருணகிரிநாதர். இதே விஷயம் சொல்றாரு, நான் உன்னை வணங்குறேன், வணங்குறதுக்காம இருக்க மாட்டேன்னு சொல்லல, ஆனா எனக்கு மனசுல இவ்வளவு கவலையெல்லாம் இருக்கு, இந்த கவலையை முதல்ல எடுத்து எடுத்த உடனே நான் உன்னை கரெக்டா வணங்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்வதாக, அப்படி ஒரு நயத்தோட சொல்வதாக ரெண்டு அந்த ஸ்லோகமும் இந்த பாட்டும். அபஸ்மார குஷ்ட இருபத்தி அஞ்சாவது பாட் இருபத்தி அஞ்சாவது ஸ்லோகம். ஆஹ் இருமலு ரோகன் நமக்கு அருணகிரிநாதருடைய அந்த பிராபல்யமான நமக்கு ஒரு ஆஹ் இதுவானது தெரியும். அதே விஷயம்தான் இந்த இடத்துல வருது. ஆஹ் என்னுடைய இந்த மாதிரி ரோகங்கள்லாம் பல விஷயம் சொல்லுவார் அருணகிரிநாதர். அதே மாதிரி இந்த இடத்துல நம்முடைய ஆதிசங்கர் பகவத்பாதரும் பல ரோகங்களை சொல்லி இதெல்லாம் போக வேண்டும் என்று சொல்றார். அதுக்கு முன்னாடி ஒரே நிமிஷம் அந்த ஆ இங்க என்ன சொல்றார்? அபஸ்மார குஷ்ட க்ஷயார் க்ஷய அர்ஷஹ பிரமேக அபஸ்மார குஷ்ட க்ஷயார்ஷ பிரமேக க்ஷயார்ஷ பிரமேக ஜொரோன்மாதி குல்மாதி ரோகா மகாந்தः பிசாசாச்ச பிசாசா பிசாச்சாச்ச சர்வே பவத்பத்ர பூ பூதிம் விலோக்கிய க்ஷணாத்தாரகாரே திரவந்தே. அபஸ்மாரஹ, அபஸ்மாரம்னா எபிலப்சி, குஷ்ட லெப்ரசி, க்ஷயஹ ஒரு குறைஞ்சிக்கிட்டே வரும், வெயிட் லாஸ் இருக்கிறதெல்லாம் க்ஷய, க்ஷயரோகம் டியூபர் குளோசிஸ்க்கும் சொல்லலாம், டிபியும் க்ஷயம் தான். அர்ஷஹ பைல்ஸ், பிரமேக டயபெட்டிஸ், இல்ல எனி யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு பிரமேகம்னு பேரு. ஜுவரஹ ஜுவரம் இருக்கிறது, உன்மாதம், உன்மாதம்னா பைத்தியம் பிடிக்கிறது. குல்மம், குல்மம்னா வயறு வீங்கி பெருசாகும், அது மகோதரம் சொல்லுவோம். ஆதி இந்த மாதிரியான ரோகங்கள் எல்லாம் மகாந்தக நிறைய இருக்கு எனக்கு. மகாந்தக இதெல்லாம் வராம பிசாசாச்ச, இது மட்டும் இல்லை, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வியாதிகள். தெரியாதது அதாவது பிசாசு பை இது செய்வினை இதெல்லாம் பிசாசாச்ச சர்வே இதெல்லாம் பவத் பவத் பத்ர பூத்திம் உன்னுடைய அந்த பன்னீர் இலைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விபூதி, இதுல இருந்தே தெரியுது கண்டிப்பா இது திருச்செந்தூர்ல எழுதினது மட்டும்தான். யாராவது சொல்லலாம் இல்ல இல்ல ஏதோ பின்னாடி சேர்த்திருக்காங்க, முன்ன சேர்த்திருக்காங்க, இல்ல இவர் தான் எழுதினாரா, இல்ல இங்கதான் எழுதினாரா அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல கரெக்டா வருது. திருச்செந்தூர்ல மட்டும்தான் அந்த பன்னீர் இலைக்குள்ள கொடுக்கக்கூடிய விபூதியானது உண்டு. அது கரெக்டா இந்த லைனானது இங்க வருது. பகவத் பத்திர பூதி, உன்னுடைய அந்த விபூதி பத்திர விபூதி விலோகக்ஷணா தாரகாரே திரவந்தே, இதை நான் இதெல்லாம் ஓடி போயிடுமா திரவந்தே, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இந்த டிசீஸ் எல்லாம் ஓடி போயிடும் ஒரே க்ஷணத்துல, அந்த விபூதி பார்த்த மகிமையிலேயே அதுவானது ஓடி போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல யாருன்னு சொல்ல தாரகாரே, யாரை அட்ரஸ் பண்றோம்னா தாரகாரே, தாரகனை கொன்றவனே, இப்படியானது உன்னுடைய விபூதியின் மகிமை என்று அஹ் இந்த இடத்துல நம்முடைய பகவத்பாதர் சொல்றார். இதுக்கு ஒரு ஆஹ் இதுக்கு எங்க இந்த விபூதி பத்தி எங்க இருக்கா, இதை பத்தி வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்னா ஜெயந்திபுர மகாத்மியத்துல விஸ்வாமித்திரருக்கு ஒரு குஷ்டரோகம் வந்ததாகவும், குல்ம ரோகம், குல்மாதி ரோகமா குஷ்டரோகம் வந்ததாகவும், இல்ல குல்மம் வந்ததாகவும், குல்மாதி ரோக ரோக கிரஸ்தோ சௌ தாடகா வத்ய ஹேதுதः விஸ்வாமித்ரோ அபி தர்மாத்மா சுப்பிரமணியேன மோசிதः ஜெயந்திபுரவர்யேஸ்மின் பத்ரபூதிம் பிரகிருஹ்ய சஹ ஸ்வப்னே தத்தாம் குஹேனைவ பிரபாதே மோசிதா பவத் மோசிதா பவத். அது விஸ்வாமித்திரருக்கு இந்த மாதிரி ஒரு ரோகம் வந்தும் ராமர் அவர் கனவுல வந்து இந்த மாதிரி திருச்செந்தூருக்கு போய் சுப்பிரமணியனை தரிசி அஹ் அணுக வேண்டும் என்று சொல்லி அவர் அங்க போய் அந்த விபூதியை எடுத்து அவருக்கு இந்த குல்மமானது போச்சு அப்படின்னு ஜெயந்திபுர மகாத்மியத்துல இந்த விஷயமானது இருக்கு. இதே விஷயம் தான் இந்த இடத்துல பகவத் பாதர் சொல்றார். நம்ம இருமல ரோகில இருக்கக்கூடிய இருமல் அந்த ஒரு ரோகங்கள் பத்தி ஒரு நிமிஷம் பார்ப்போம். அதுல என்ன சொல்றார் அருணகிரிநாதர்? இருமலு ரோக முயலகன்வாத எரிகுணநாசி விடமே நீர் இழுவிடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிலை எரிகுலை சூளை ஆஹ் பெருவழி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என நலியாதபடி உன் தாள்கள் அருள்வாய். உன்னுடைய கா உன்னுடைய த பாதங்களை எனக்கு அருள வேண்டும். எதற்கு அப்படின்னா இது மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று சொல்ற, டிசீசஸ் லிஸ்ட் எல்லாம். இருமல், ரோகம், முயலகன், வாதம், எரிகுண நாசி அதாவது பேர்னிங் நோஸ், விஷம், நீரிழிவு, விடாத தலைவலி, சோகை, எழுக்கல மாலை, இவையோட பெருவயிறு, மகோதரம், ஈழை, எரிகுலை, சூளை சூளை நோய், பெருவலி வேறும் உள நோய்கள், இதெல்லாம் இப்ப மட்டும் கிடையாது, இந்த இடத்துல மட்டும் கிடையாது, பிறவிகள் தோறும் எந்த பிறவியிலையும் என்னை நலியாதபடி, என்னை வந்து அடையாதபடி உன் தாள்களை அருள வேண்டும் என்று இந்த இடத்துல அருணகிரிநாதர் சொல்றார். அதே விஷயத்தை தான் இந்த பகவத் பாதரும் புஜங்கத்துல இருபத்தி அஞ்சாவது ஸ்லோகத்துல அபஸ்மார குஷ்ட என்கின்ற ஸ்லோகத்துல முழுசா அந்த ஒரு லிஸ்ட் சொல்லி இதெல்லாம் என்னை அணுகக்கூடாது என்று சொல்றார். ஆஹ் இந்த அளவில் இந்த புஜங்க ஆஹ் பத பதார்த்தத்தை முடித்துக்கொண்டு ஆஹ் நாளைய தினம் இருபத்தி ஆறுல இருந்து முப்பதாவது ஸ்லோகமையும் ஆஹ் பார்ப்போம். அதுல நிறைய வேண்டுதல் இருக்கும், ஸ்துதி நிறைய இருக்கக்கூடியது. முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு ஒரு பல ஸ்துதியை நோக்கி போகக்கூடிய ஸ்லோகங்கள், அது தனியா பார்ப்போம். அதுல போற்றி நமக இது ரெண்டும் வரும், நமக்கேக்கினே வரும், ஜெயானந்த பூமன் உனக்கு நம நமஸ்காரம் பண்றது வரும், உனக்கு ஜெயம் ஜெயம்னு சொல்ற ஸ்லோகம் வரும், கடைசியில ஒரு ஆஹ் பலஸ்துதி வரும். அது மூணு முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு சூரசம்ஹார தினம் அன்று, அதாவது கந்தசஷ்டி அன்று அந்த மூணுத்தையும் பார்ப்போம். ஆஹ் இதற்கப்புறம் சிவராஜன்ஜி எடுத்து.